ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதை தான். அறுபத்தி மூணு Nayanmargal உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் நால்வர்கள் ரொம்ப முக்கியமானவங்க. அதில் திருநாவுக்கரசர் கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து பூமிக்கு எப்படி வந்தாருங்கிறத பற்றி பார்த்துட்டு எந்த ஊரில் பிறந்தாரு, என்னென்னலாம் செஞ்சார், எப்படி சிவனடியாராக ஆனார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கைலாய திருவிழா கோலத்துக்கு குறையே இல்லாமல் தான் இருக்கும். அன்னைக்கும் ஒரு நாள் திருவிழா கோலமாக தான் இருந்தது. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்து ராவணன் புஷ்ப விமானத்துல கைலாயத்தை தாண்டி போக முயற்சி பண்ணான். அப்படி முயற்சி பண்றப்ப நந்தி பகவான் வந்து கைலாயத்தை சுத்தி போ, தாண்டி போக முயற்சி பண்ணாத அப்படிங்கிறாரு. நந்தி பகவான் சொல்றதை கேட்காம அவன் கைலாயத்தை தாண்டி போகத்தான் முயற்சி பண்ணான். ஆனா அவனால முடியல. உடனே அந்த புஷ்ப விமானத்தை விட்டு இறங்கி அந்த கைலாய மலையை தூக்க முயற்சி பண்றான். அவன் தூக்குற போது மலையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதிர்வு தெரியுது. சிவகணங்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. ஆனா சிவன் மட்டும் சிரிச்சுக்கிட்டு அமைதியா கால் பெருவிரலை வச்சு அழுத்துறாரு. அழுத்தின உடனே அவன் கை வந்து இடையில அந்த மலைக்கு கீழே மாட்டிக்கிச்சு. இதனால அவனால வலி தாங்க முடியாம கையும் வெளியே எடுக்க முடியாம அதிகமா கத்த, அவன் கத்துறதை பார்த்து தேவர்களும் சரி மற்ற அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இவன் தொல்லை கொஞ்ச நாளைக்கு இருக்காது அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அவன் அந்த வழியில வந்த வாகீசர் மனசு இறங்கி பாவம்னு பார்த்து சிவன் வந்து உன்னை மன்னிச்சாதான் இந்த மலை கீழே இருக்கிற உன்னோட கையை விடுபடும், அதனால சிவனுக்கு பிடிச்ச சாமகானத்தை பாடு அப்படின்னு சொன்னாரு. உடனே அவன் பத்து தலையில இருந்து ஒரு தலை எடுத்து அவன் கையில இருக்கிற நரம்பு எடுத்து வீணையை உருவாக்கி வீணையை வாசிச்சுக்கிட்டே சாமகானத்தை பாட ஆரம்பிக்கிறான். இந்த சாமகான பாட்டை கேட்ட சிவன் வந்து மனசு உருகி இறக்கப்பட்டு அவனை விடுவிக்கிறாரு. விடுவிச்சு அவன் கையில ஒரு வாளையும் கொடுக்குறாரு. இந்த வாளை வச்சு போரிட்டாலும் உனக்கு வெற்றி தான் கிடைக்கும், ஆனா இதை வச்சு அக்கிரமம் பண்ணா இந்த வாள் உனக்கு மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது போக இன்னும் சில வரங்கள்லாம் கொடுக்குறாரு. அவன் வந்து செஞ்சது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அந்த இடத்துக்கு விட்டு போயிடுறான். இதை பார்த்த தேவர்கள் எல்லாமே இவனோட அக்கிரமத்துக்கு ஒரு முடிவு கிடைச்சது, நாங்கள் சந்தோஷப்பட்டோம், ஆனா நீங்க வரத்தை கொடுத்து வாளும் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சிவன்கிட்ட சொல்றாங்க. வாகீசர் இந்த பாட்டு பாடுன்னு சொல்லிட்டாரு, அதனால வாகீசருக்கு ஏதோ ஒரு தண்டனை கொடுங்க அப்படின்னு சிவன்கிட்ட சொல்றாங்க. உடனே சிவனும் வாகீசரை கூப்பிட்டு சாமகான பாட்டை ஏன் பாட சொன்ன அவன்கிட்ட, பூலோகத்தில் பிறந்து சில அனுபவங்களை பெற்று அதுக்கப்புறம் கைலாயத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த வாகீசர் பூலோகத்துக்கு வந்ததும் அப்ப திருநாவுக்கரசர் இந்த மாதிரி பேரு கிடைச்சது அவருக்கு. இந்த கதை வந்து தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.